ஒரு பொதி சோறு சாதம் செஞ்சிடலாம். எங்கள் அம்மா ஸ்டைல் ஆக்சுவலி. எங்கள் அம்மா இப்படி தான் செய்வாங்க. எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம் வாங்க. மேலே இப்படி இலையை வச்சுட்டு ஸோ ஃபஸ்ட்டு வந்து இந்த மாதிரி ரைஸ் வச்சிடலாம். சின்ன வயசில் இந்த மாதிரி தான் ட்ரிப், ஒன் டே ட்ரிப்லாம் போகும்போது சாப்பாடு கட்டி அனுப்புவாங்க. அப்புறம் இதில் வந்து ஃப்ரை பண்ணி வச்சுருக்கிற ஃபிஷ் ஒன்று எடுத்துருக்கிறேன் நான். பார்த்திங்கன்னா பொரியல் பண்ண கீரை சைடில் வச்சுக்கலாம். நான் டேஸ்ட் கொடுக்குற ஒரு உருண்டை சம்மந்தி, இறால் சம்மந்தி செஞ்சேன், அதை வச்சுருக்கிறேன். ஐட்டம்ஸும் இப்படி வச்சாச்சு. அந்த ஃபிஷ்ஷு, ரைஸு, சம்மந்தி அண்ட் பொரியல். கீரை பொரியல் கம்மியாக இருக்கிற மாதிரி இருக்குது. ஸோ வந்து இந்த மாதிரி பொரியலும் வச்சு ரேப் பண்ணிட வேண்டியதான். ஸோ இப்போ வந்து நம்ம வச்சுருக்கிற எல்லாத்தையும் சேர்த்து இப்படியே அழகாக ரேப் பண்ணிட வேண்டியதான். இலை கொஞ்சம் கிளியிற மாதிரி இருக்குது. யூஸ்வலி எங்கள் அம்மா என்ன பண்ணுவாங்கன்னா இலையை ஃபஸ்ட்டு வாட்டிப்பாங்க, அடுப்பில் வச்சு கொஞ்சம் சூடு பண்ணுவாங்க, அது அழகாக இதாகும். ஸோ வந்து பேப்பர் நியூஸ் பேப்பரில் வைப்பாங்க. பட் அன்ஃபார்ச்சுனேட்லி நம்மகிட்ட அது இல்லாதனால நான் அப்படியே வச்சுருக்கிறேன். ஸோ இது பார்க்குறதுக்கு வந்து இந்த மாதிரி தான் இருக்குது. ஸோ இந்த இலை வந்து அந்த சூடுக்கு வாடி அது செட் ஆகிறதுக்கு ஒரு ஃபிஃப்டீன் மினிட்ஸ் கொடுக்கலாம். அதுக்குள்ளார போய் குளிச்சுட்டு வர போகிறேன். குளிச்சுட்டு வந்து சாப்பிட வேண்டியதான். அப்புறம் என் ஹஸ்பண்டுக்கும் கொஞ்சம் செஞ்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவருக்கும் அதே மாதிரி பண்ண ஆரம்பிச்சிட்டேன். ஸோ ஃபஸ்ட் வந்து கொஞ்சமாக ரைஸு.
சாப்பிட்றதுக்கு அவ்வளோ டேஸ்ட் அண்ட் யம்மியாக இருந்துச்சு. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள் இந்த மாதிரி.
அப்புறமா பொரியல், கீரை பொரியல். இது ஆக்சுவலி நம்ம தோட்டத்தில் பறித்த கீரை, கொஞ்சமாக தான் இருந்துச்சு. ஸோ இந்த கீரை வச்சுட்டேன். அதுக்கப்புறம் ஃபிஷ் ஃப்ரை, அதுக்கப்புறமா அதில் வச்ச மாதிரி ஒரு உருண்டை சம்மந்தி. ஸோ வந்து அழகாக இந்த மாதிரி ரேப் பண்ணிக்க வேண்டியதான். இலை வந்து கொஞ்சமாக கிளியுது, பட் ஓகே. ஸோ இதை வந்து ரேப் பண்ணியாச்சு.
ஃபஸ்ட் டைம் சேனல் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.
பார்த்திங்கன்னா இப்படி தான் இருக்கும். இதை வந்து நியூஸ் பேப்பரில் வச்சு அழகாக மடிச்சிருவாங்க.